முதல் நாள் அனுபவமே ரொம்ப அற்புதங்க. நான் ஆஹ், சைனாக்கு வர்றதுக்கு முன்ன பல நாடுகளுக்கு போயிருக்கேன். எந்த நாட்டிலையும் கேட்காத கேள்வி, எந்த நாட்டிலையும் கேட்காத சோதனைகள் எல்லாம் இந்த நாட்டில் நடந்துச்சுங்க. இது உங்களுக்காக தாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ நான் இருக்கிற சிட்டி வந்து கோன்சாங் சிட்டி, சைனாவில் வந்திருக்கேன். ஏர்போர்ட்டுக்கு வரும்போது அஸ் யூஷுவல் நார்மலாக உள்ளது தான். எல்லாம் கேட்டாங்க, ஹோட்டல் புக்கிங் கேட்டாங்க, அதை காமிச்சேன். அதுக்கப்புறம் யாரோட தங்க போகிறான்னு கேட்டாங்க, ஃப்ரெண்டுட்ட. அப்புறம் அது இது இப்போ ஏகப்பட்ட கேள்விகள். அப்புறம் செக்இன் முடிச்சு வரும்போது நம்ம பேக்கில் ஒன்றுமே கிடையாது. செக்கப் போனாங்க, அதையும் கா- காமிச்சிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பணம் வச்சுருக்கா அப்படின்னு கேட்டாங்க. அதை சொன்னோடனே எடுத்து காமிக்க சொன்னாங்க, அதையும் எடுத்து காமிச்சேன். அப்புறம் ரிட்டன் டிக்கெட் இருக்கான்னு கேட்டாங்க, அதையும் எடுத்து காமிச்சேன். இதாங்க நிலமை சைனாக்கு. நம்ம நினைப்போம் பெரிய பெரிய கண்ட்ரியில் தான் எல்லாம் கேள்வி கேட்பாங்கன்னு. இங்கேயும் பல பல கேள்விகளும் கேட்குறாங்க. கேட்டாங்க, அவங்களுடைய செக்கப் அவங்க முடிச்சிட்டாங்க. நாங்கள் சிட்டிக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆகி மொதல் நாளே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வெளியே வந்தேன். அப்படியே லைட்டாக தூறிக்கிட்டு அப்படியே சில்லுன்ட்டு இருக்குது. இங்கே அவங்களுடைய கலாச்சாரத்தை பாருங்கள்.